Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புரட்டாசியுடைய ரெண்டாம் நாள். அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்தான மோசமான சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய ரெண்டாவது கிரகணமானது நடக்க போகுது, சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தின் போது கட்டாயமாக இவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. மீறினால் உடல் ரீதியாக பயங்கரமான ஆபத்துக்கள் நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அந்த ஆபத்துக்களில் நாம் தப்பிப்பதற்கு இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு வானிய நிகழ்வாக இருந்தாலும் ஜோதிட ஆன்மீக ரீதியாக இது ஒரு பயங்கரமான நிகழ்வாக கருதப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரியான விளைவுகள் வேணாலும் ஏற்படும். காரணம் என்னன்னா, கிரகணம் நடக்கும்போது கிரகணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால் தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து கிரகணம் நடக்கிறது ரொம்ப ஆபத்தானதாகவும் அந்த ஆபத்தான நாளில் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் என்றும் குறிப்பிடப்படுது. அந்த வகையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய மூன்றாவது கிரகணம் சந்திர கிரகணத்துக்கு ரெண்டாவது கிரகணம் நடக்க போகுது. இந்த கிரகணம் புரட்டாசியில் நடக்கிறது ரொம்ப ஒரு பயங்கரமானதாக கருதப்படுது. ஆல்ரெடி சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரம், டைமிங்கு, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு ஆபத்து, கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் இப்போ கிரகணத்தின் போது பொதுவாக இருக்கக்கூடிய நாம என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வானில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து பகுதி நேரத்தில் வந்து கிரகணமானது தோன்ற இருக்கு. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெற போகுது. சூரியன் அஸ்தமான பிறகு நள்ளிரவுக்கு இடைப்பட்ட நேரத்தில் சந்திர கிரகணம் ஏற்பட போகுது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. மற்ற எந்தெந்த இடங்கள்ல தெரியும் அப்படிங்கிறது தனி ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இப்போது வரக்கூடிய இந்த பகுதி சந்திர கிரகணத்தை சூப்பர் மூன் என்று சொல்லலாம். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் தெரியாது என்றாலும் இதனுடைய தாக்கமானது இந்தியாவுக்கு இருக்குது. இந்த நூற்றாண்டில் மிக நீண்ட பகுதி நேர சந்திர கிரகணம் என வானியல் ஆய்வாளர்கள் இந்த கிரகணத்தை பற்றி தெரிவிக்கிறாங்க.
மேலும் இந்த கிரகண தினத்தில் உடல் நலம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கக்கூடாது. அதாவது வெளியவே வந்து வானத்தை பார்க்கக்கூடாது. இந்த பகுதி சந்திர கிரகணம் ரொம்ப நீடித்து இருக்கிறதுனால கிரகணத்துடைய மத்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூத காலமானது வலுவாக மாறும். அதனால் இந்த கிரகணத்தின் போது மனநலம் உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க வெளியே வந்து வானத்தை பார்க்கக்கூடாது. ஆக்சுவலி நீங்கள் வானத்தை பார்க்கலனாலும் வெளியவே வரக்கூடாது. இந்த நாளில் வெளியே வந்தீங்கன்னா கிரகணத்துடைய முழு தாக்கமும் உங்கள் உடலில் இறங்கும். அதனால் உங்களுக்கு மேலும் பாதிப்பு தான் ஏற்படும். ஸோ அதனால் இந்த ஒரு நாள் வெளியே வராமல் இருக்கிறது நல்லது. அதாவது உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வெளியே வராமல் இருக்கிறது நல்லது. இவ்வளோ நேரம் கிரகணம் வந்து என்ன நாளில் நடக்க போகுது, எப்படியெல்லாம் இதனுடைய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ தான் மெயினான விஷயத்துக்கே வரப்போகிறோம். பொதுவாக இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்னெல்லாம் நாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தப்ப கர்ப்பிணி பெண்களுக்கு சொல்கிறேன், எங்களுக்கு இல்லையா அப்படின்ட்டு நிறைய பேர் சாதாரணமாக இருக்கிறவங்க கேட்டீங்க. அப்படி கேட்டவங்களுக்காகவும் இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிறத வாங்க பார்க்கலாம். கிரகணம் தொடங்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. நார்மலாகவே கிரகணம் நடக்கும்போது செரிமான பிரச்சனை ஏற்படும். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் செரிமான பிரச்சனை தடுப்பதற்காக தான் கிரகணம் தொடங்குவதற்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே எதையும் உட்கொள்ளக்கூடாது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்பை என்ற புள்ளினை போட்டு வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது நவகிரக துதிய பாராயணம் செய்யணும். சந்திர கிரகணத்துக்கான துதிய பாராயணம் செய்யணும். அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணத்திற்குடைய துதிய நீங்கள் ஒளிபரப்பு செய்து கேட்கலாம். இது என்ன தர்பை புல்லுன்னு கேட்குறீங்களா? இது எல்லா கோவில்கள்லையுமே இருக்கும். கோவில் குருக்கள் கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த தர்பை புல்ல உணவுகளில் உணவு பொருட்களை போட்டு வைக்கிறதுனால கிரகணத்துடைய தாக்கம் உங்களுடைய உணவுகள்லையும் உணவு பொருட்கள்லையும் இறங்காது. அதனால தான் தர்பை புல் போட்டு வைக்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. மனநல உடல்நலம் சரியில்லாதவங்களும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் ஆலயங்கள் அனைத்துமே மூடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனம் கிடையாது. அதனால் நாம் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளன்னைக்கு கோவிலுக்கு போகிறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா பிளான் பண்ணது கரெக்டாக வந்து அமையுமா அப்படிங்கிறத கோவிலுக்கு ஒரு முறை கால் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு தரிசனம் ரத்து தான் வந்து மேக்சிமம் பண்ணுவாங்க. அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் வீட்லேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்பை வந்து எனக்கு கிடைக்கல, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அருகம்புல் கிடைச்சதுன்னா அருகம்புல்ல போட்டு வைங்க. தர்பை புல்லோ அருகம்புல்லோ ஏதாவது ஒன்று போட்டு வைங்க. ரெண்டுக்குமே வந்து கெட்டதை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் ரெண்டில் எது பயன்படுத்தினாலும் பிரச்சனை இல்லை. கிரகணத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் விமோசன காலம் ஒன்று இருக்கும். அதாவது கிரகணம் முழுவதும் முடிந்ததுக்கு பின்னாடி சொல்கிறேன், அந்த டைம் ஸ்தானம் செய்யுங்க. இது ஆலயம் வந்து ரொம்ப முக்கியம். இது ஏன் இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னா, கிரகணத்தினால நம்மளுக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தோஷம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த தோஷம் அழிவதற்கு கிரகணம் முடிஞ்சது குளிச்சு முடிச்சதுக்கு பின்னாடி ஆலய தரிசனம் மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொண்டா அதனால் நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை உண்டாகும். அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகு உணவு உட்கொள்ளணும். இதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் கிரகணம் முடிந்ததும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரகணம் முடிந்ததும் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த பகுதி சந்திர கிரகண நாளில் பூரடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், கிருத்திகை, ரோஹிணி, உத்திரம், சதயம் நட்சத்திரங்களில் பிறந்தவங்க பரிகாரம் செய்தாகணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரங்கள் செய்தால் நல்லது என ஜோதிடர்கள் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் இந்த சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்தவங்களும் பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் கேட்ட அத்தனை பேருமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கும் கிரகணம்னா இவ்வளோ விளைவு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்றைக்கி என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.